Hello friends, welcome to A2K lifestyles. இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா கறிச்சுண்டைக்காய், அதாவது கசக்காத சுண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் கசக்காத சுண்டைக்காய் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக கட் பண்ணாமல் நடுவில் மட்டும் கீறி கீறி மட்டும் எடுத்து அதை ஒரு மண் சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி அதை போட்டு ஒரு அரை பதம் வேகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் போடக்கூடாது, சின்ன வெங்காயம் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கி எடுத்து தனியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நான் இது கூட கத்திரிக்காய் ஆட் பண்ண போகிறேன். கத்திரிக்காய் ஆட் பண்ணுறது வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைன்னா பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்னா விட்டுறலாம். நான் கத்திரிக்காய் நாலாக கட் பண்ணி, நாலாக வகுந்து, கட் பண்ணாமல் நாலாக வகுந்து அதையும் எண்ணெய் ஊற்றி வதக்கிக்க போகிறேன். இந்த பாருங்கள், எண்ணெய் ஊற்றி அதையும் நல்ல எண்ணெயிலே வதக்கி ஒரு அரைப்பதம் வேகிற வரைக்கும் வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் அதே மண் சட்டியில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், ஒரு 2 கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க எல்லாத்தையுமே அது கூட ஆட் பண்ண போகிறோம். சுண்டைக்காய், கத்திரிக்காய், வெள்ளைப்பூண்டு அண்டு வெங்காயம் இது எல்லாத்தையும் அது கூட ஒன்றா போட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். நான் குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன், வரமிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் அண்டு ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி போட்டுக்கணும். அப்புறம் ஒரு பெரிய எலுமிச்சம் சைஸ் புளி கரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட்டோம்னா கசக்காத சுண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும், எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கும். சாதத்துக்கும் சரி, சைட் டிஷ்ஷே தேவையில்லை, இதுவே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு இதில் தண்ணி விட்டு உப்பு போட்டு, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விடணும். அவ்வளோதான். கடைசி லாஸ்ட்டாக கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு தூவிக்கணும். அவ்வளோதான், குழம்பு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். கசக்காத சுண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. Thanks for வாட்சிங்.